பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெண்கள் போலி முடி வைப்பது தடுக்கப்பட்டது தொடர்பில் வரும் ஹதீஸ்கள் பற்றிய விளக்கம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்குது. இது சம்பந்தமாக, அதாவது பெண்கள் முடியோடு சேர்த்து, அதாவது இருக்கிற முடியோடு சேர்த்து இன்னும் முடிகளை சேர்த்து தங்களை அலங்கரித்து கொள்ள முடியுமா என்றதுதான் உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தது. அதோடு சேர்த்து இன்னும் பல விஷயங்களை சொன்னாங்க. அது சம்பந்தமாக வந்த ஹதீஸ்களில் நிறைய ஹதீஸ்கள் அது சம்பந்தமாக ஒரு 3-4 ஹதீஸ்கள் வந்திருக்குது. அதில் ஒன்று இதோட சம்பந்தப்பட்டதுனால ஒரு ஹதீஸை நாங்கள் பார்ப்போம். லான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்வாசிலத்த வல் முஸ்தௌசில வல் வாஷிமத்த வல் முஸ்தௌஷிம அண்டு ஒரு ஹதீஸ் வந்திருக்கு. இது ஒரு மிச்சம் சஹீஹான ஹதீஸ், பல ஹதீஸ் கிரந்தங்கள் வந்தது. புகாரி, சஹீஹ் புகாரிலையும் வந்திருக்கு, ஏன்னா சில ஹதீஸ் கிரந்தங்களையும் வந்திருக்குது. இது இந்த ரெண்டு வரி மட்டும், இந்த ரெண்டு விஷயம் மட்டுமல்ல, இதில் ரெண்டு விஷயம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில ஹதீஸ்களை இன்னும் சில விஷயங்களையும் சேர்த்து சொல்றது. நான் இந்த ஹதீஸை மட்டும் ஃபஸ்ட்டுக்கு ஆரம்பத்தில் மொழிபெயர்த்து சொல்கிறேன். இது பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் அல் வாசிலா, முடியோடு இணைப்பதனை, அதை முடியோடு இணைச்சி இன்னும் முடிகளை சேர்த்து முடியை அலங்கரித்தல் அல் வாசிலா. ரெண்டாவது அல் முஸ்தௌசிலா, அவ்வாறு சேர்க்குமாறு கேட்பவள். அதாவது ரெண்டு பேருக்கும் சொல்லிருக்கு. யார் அந்த முடியை சேர்த்து கட்டி அந்த முடியோடு சேர்க்கிற, ஏற்கனவே இருக்கிற முடியோடு சேர்த்து கட்டி அலங்கரிக்கிறாரோ, அல்லது அதை கேட்டு போகிறவர், இப்படி என்ன அலங்கரித்து விடுங்கன்னு கேட்டு போகிறவர், ரெண்டு பேரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அதே மாதிரி ஒல் வாஷிமா, உடம்புல அலங்கரிப்பதற்காக வேண்டி பச்சை அல்லது சிவப்பு அல்லது வேறு கலர்களை வச்சு கையிலையோ முதுகுலையோ எங்கேயோ இல்லை அடையாளங்களை போடுவாங்க. ஒரு படம் மாதிரி இல்லாட்டி வேறு மாதிரி ஒரு அடையாளத்தை போடுவாங்க. அவ்வாறு அடையாளம் இடுவதையும் அல்லது அலங்கரிப்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலங்கரிப்பவரையும் அலங்கரிக்கும் பெண்ணையும் ரசூலுல்லாஹ் சபித்தார்கள். அலங்கரிக்குமாறு கேட்கின்ற பெண்களையும், அவ்வாறு அலங்கரிக்குமாறு கேட்கின்ற பெண்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்றதுதான் இந்த ஹதீஸ். எனவே இது ஒரு கடுமையான ஹராமான ஒரு செயல் என்பதுதான் பொதுவாக மிகவும் அதிகமான இமாம்கள் சொல்றாங்க. ஷாஃபி, ஹனஃபி, ஹம்பலி, மாலிகி, அதுக்கு வெளியில் இருக்கிற இமாம்கள் பெரிய தொகையினர் சொல்றது இந்த செயற்பாடு ஹராமானது என்றதுதான் பொதுவாக சொல்றது. இதுக்கான காரணம் என்றதை பற்றி ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னாங்க என்பதை பற்றி ஒரு பெரிய ஒரு இமாம்களுக்கு மத்தியில் பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று இருக்குது. நான் அதை இங்கே எடுத்து மிச்சம் தூரம் விளங்கப்படுத்த தேவையில்லை. ஏனெண்டா கேள்வி இந்த இதோட மட்டும் அல் வாசிலா ஒரு முஸ்தௌசிலா அதோட மட்டும் தொடர்படுறதுனால அதை மட்டும் நாங்கள் சொல்லுவோம். அதாவது முடியை அலங்கரிப்பது என்ற பெயரால் கொஞ்சம் முடி இருக்கிற ஒரு பெண் இன்னும் முடிகளை சேர்த்து அலங்கரிக்கிறது, இணைத்து அலங்கரிக்கிறது கூடாது என்பதுதான் இந்த ஹதீஸ் சொல்ற நேரடியான பொருள். அப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுவது, முடியை நீட்டமாக காட்டுவதற்கு அல்லது முடியை அலங்கரிப்பதற்கு செயற்கையான முடிகளையோ இயற்கையான முடிகளையோ, உண்மையாகவே இன்னொரு பெண்ண முடியை எடுத்தோ அல்லது செயற்கையாக அந்த முடியை செஞ்சோ அலங்கரிப்பது ஹராமானதுன்றது அதிகமான இமாம்களோட கருத்து. செயற்கை முடியாக இருக்கையிலும் இயற்கை முடியாக இருக்கையிலும் எப்படி அலங்கரித்தாலும் அது ஹராமானது என்பது பொதுவாக இமாம்களோட கருத்து. முடி அல்லாத முடிய மாதிரி செய்யக்கூடிய ரிபனை வச்சு அல்லது வேறு பொருட்களை வச்சு முடி மாறி செஞ்சு இணைக்கலுமான்னு கேட்டால் அதுவும் பெரிய அதிகமான இமாம்களோட கருத்துப்படி ஹராமானது. ஆனால் ஒன்று ரெண்டு இமாம்கள் ஹம்பலி மதுஹபை சேர்ந்த இன்னும் சில மதுஹபை சேர்ந்த ஒன்று ரெண்டு இமாம்கள் தேவையாக இருக்கும் போது, ஏதாவது தேவை இருக்கும் போது முடி அல்லாமல் ஏனைய நான் இப்போ சொன்னது மாதிரி ஏனைய பொருட்களால் செஞ்சு முடியோடு இணைக்கலாம் சொல்லிட்டு ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. ஆனாலும் அதுவும் இந்த ஹதீஸ் சொல்றது உண்மையில் முடியென்று மட்டுமல்ல, பொதுவாக அலங்கரிப்பதற்கு இப்படியான வேலைகளை செய்கிறது கூடாது என்று சொல்றது தான் உண்மையில் இதை கருத்து. இதுக்கான காரணம் என்னன்னு விளக்கும் போது முக்கியமாக சொன்ன ஒரு காரணத்தை மட்டும் நாங்கள் இங்கே சொல்லுவோம். அப்போ அந்த கருத்து இன்னும் தெளிவாகும். அதாவது இது போலியாக காட்டுது, தனக்கு இல்லாத ஒன்றை போலியாக காட்டுதல், அது ஏமாற்றுவதற்கு, அடுத்தவங்களை ஏமாற்றுவது காரணமாக இருக்கும். உதாரணமாக கல்யாணம் பேசுகிற நேரம், ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பேசுகிற நேரத்தில் முடியை அலங்கரித்து காட்டுவதற்காக இப்படியான வேலைகளை செஞ்சால் அது அந்த கல்யாணம் பேசப்படுற ஆணையும் அவங்களோட குடும்பத்தையும் ஏமாற்றுவதாக அமையும், உண்மை இல்லாமல் ஏமாற்றுவதாக அமையும். அந்த வகையிலான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை ஹராமாக ஆக்கினார்கள். இன்னொன்று, இது ஒரு கவர்ச்சிக்கான ஒரு வழி. அதாவது ஆண்களை கவருவதற்காக வேண்டி, சமூகத்தில் ஒரு தீமையை ஏற்படுத்துவதற்கு, கவர்ச்சியை உண்டாக்குவதற்காக வேண்டி இந்த வேலையை செய்யக்கூடும். அப்படி செய்ததும் ஒரு ஹராமான செயல் என்றதில் சந்தேகம் இல்லை. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஹராமாக்கினதுக்கான காரணம்னு சொல்றது சில இமாம்களோட கருத்து. நான் இப்போ அந்த காரணங்களை எல்லாம் விரிவாக சொல்லலை, இந்த கருத்தை வழங்கப்படுத்துறதுக்கு மட்டுமா சொன்னேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் சில இமாம்கள் கொஞ்சம் இதை வித்தியாசமாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன வித்தியாசம் என்றால், உதாரணமாக ஒரு பெண்ணுக்கு மருந்து பாவித்ததன் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்கள்னாலேயோ முடி இல்லாமல் போயிட்டு, தலையிலிருந்து முடி இல்லாமல் போயிட்டு, முடி கொட்ட தொடங்கி நல்லா முடி குறைஞ்சி ஒரு ஆணுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஆங்காங்கே சில முடிகள் அல்லது மொத்தமாக முடிகள் இல்லாமல் போனால் இப்போவும் இதே சட்டம் தானா என்று பார்க்குற நேரம் இதுக்கு சில இமாம்கள், குறிப்பாக அந்த நவீன காலத்தில் இப்னு உசைமீன் என்ற அறிஞர், சவுதியை சேர்ந்த இப்னு உசைமீன் என்ற அறிஞர் இந்த சந்தர்ப்பத்தில் இது ஆகும் என்று சொல்வார். இது ஆகுமானது. ஏனென்றால் இது உண்மையில மேலதிக அலங்கரித்தல் அல்ல. உண்மையில இங்க நடக்கிறது மேலதிக அதிக அலங்கரித்தல் அல்ல. இருக்கிற முடியோடு இன்னொரு முடியை சேர்க்கிறதும் அல்ல, செயற்கையாக முடிய சேர்க்கிறதும் அல்ல. இது குறைபாடொன்றை நீக்குதல் என்றதுக்குள்ளாலாம் வரும். குறைபாடொன்றை நீக்குவது உண்மையிலாகும். இயற்கையிலே ஒரு மனிதனுக்கு உடல் குறைபாடு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அதை நீக்குவது ஆகும், பொதுவாக ஆகும். அந்த வகையில் தான் இதுவும் மருந்து குடிக்கிறதாலே வேறு காரணம், நோயாளியோ ஏதோ ஒரு காரணத்தால் முடி இல்லாமல் போனால் இப்போ அந்த முடியை இயற்கையான முறையில் தலையில் வளர வைப்பதற்காக மருந்துகளை பாவிக்கிறதுவோ அல்லது செயற்கை முடியை வைத்து தலையை அலங்கரிப்பதுவோ, அலங்கரிப்பேன்னு நான் சொல்கிறேன், தலையை முடி இருக்கிறது போல அலங்கரித்து எடுக்கிறதுவோ ஆகும். இங்கு உண்மையில் அலங்காரம் அல்ல, அந்த குறைபாட்டை நீக்குவது, ஈக்கிற முடியோட சேர்ப்பதும் அல்ல. இந்த ரெண்டு காரணத்தாலையும் இது ஆகும்னு சொல்றது இப்னு உசைமீன் போன்ற சில அறிஞர்களோட கருத்து. அப்ப எனவே அதுக்குள்ள ஷரத்து ஏற்கனவே சொன்னது போல அந்த பெண்ணுக்கு உண்மையில முடி இல்லாமல் இருக்கணும், நோயால் இல்லாட்டி மருந்து பாவிச்சதுனால இப்படி காரணங்களால் முடி இல்லாமல் இருக்கணும், இருக்கிற முடியோட சேர்க்கிற அல்ல, மேலதிக அலங்காரம் அல்லவாக இருக்க வேணும். அப்படி இருந்தால் இந்த செயற்பாடு இந்த அல்வாசிலா முஸ்தவசிலான்றதில் அது அடங்க மாட்டாது. ஏற்கனவே இருக்கிற முடியோடு சேர்க்கிறது தானே இந்த ஹதீஸில் வரங்குது மேலதிக அலங்காரத்துக்காக, அதில் இது அடங்க மாட்டாது என்றதுதான் இதில் பொதுவான கருத்து. எனவே அந்த வகையில் இந்த ரெண்டு அபிப்பிராயங்களும் இருக்குது. ஆனால் வேல அறிஞர்கள் இப்னு உசைமின் தவிர உள்ள மற்ற அறிஞர்கள் இல்லை அதிகமானவர்கள் எப்படி இருந்தாலும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் நோய்க்காக வேண்டி அல்லது முடி விழுந்ததுக்காக வேண்டி இயற்கையாக முடிய தலையில் வளர வைப்பதற்கோ அல்லது செயற்கையாக முடிய தலையில் சேர்ப்பதற்கோ போகிறது எப்படி இருந்தாலும் கூடாதுன்னு சொல்கிறது தான் அடுத்த அறிஞர்களோட கருத்து. ஆனால் இப்னு உசைமின் மாத்திரம் அப்படி அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கருத்துக்குள்ளால் இது அடங்குறது இல்லை, அதன் காரணமாக இது ஆகும் என்று சொல்வார். அந்த கருத்து உண்மையில் அந்த சொல்லப்பட்ட கருத்துக்களோட இப்னு உசைமின் சொன்ன கருத்து உண்மையில் மிகவும் பொருத்தமானது என்றுதான் நாங்கள் நினைக்கலும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் தொடர்பான உங்கள் கேள்விகள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ள ஒரு சிறந்த சந்தர்ப்பம். நீங்கள் எங்களுக்கு அனுப்பும் கேள்விகளுக்கான தெளிவுகளை கிட்டிய விரைவில் மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் யூடியூப் தளத்தில் அல்லது மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் ஃபேஸ்புக் பக்கத்தினூடாக உஸ்தாத் மன்சூர் அவர்களால் வீடியோ பதிவு மூலமாக வழங்கப்படும். நீங்கள் உங்கள் கேள்விகளை வாட்ஸ்அப் மூலம் வாய்ஸ் நோட்டாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ எமக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0777891344. மிஷ்காத் ஆய்வு நிறுவனம், ஆய்வு ரீதியான அறிவு கலாச்சாரத்துடனான பயணத்தை நோக்கி.